ஒரு சிறிய கிராமத்தில் பாயல் என்ற 20 வயதான பெண் தன் அழகும் அழுக்கற்ற மனமும் காரணமாக அனைவராலும் நேசிக்கப்படுகின்றாள். அவள் தனது பெற்றோருடன் அமைதியான வாழ்க்கை நடத்தி வந்தாள். அந்த கிராமத்துக்கு அருகில் மிகப்பெரிய அடர்ந்த காடு இருந்தது. ஆனால் கிராமத்தினர் அதை பேய்க்காடு என்று அழைத்தனர். அந்த காட்டை பற்றி பலரும் பயங்கரமான கதைகளை கிராமத்தில் பரப்பியிருந்தனர். எனவே எவரும் அந்த காட்டிற்குள் செல்ல துணிவு இல்லாத நிலையில் இருந்தனர். இரவு நேரங்களில் அங்கிருந்து விசித்திரமான சத்தங்கள் எழும். பாயலுக்கு சிறு வயதிலிருந்தே ரகசியங்களை கண்டுபிடிக்கும் ஆர்வம் இருந்தது. அவள் அவ்வப்போது கிராமத்தின் எல்லையில் அமர்ந்து அந்த காட்டை கவனித்து பார்த்து, இந்த காட்டில் என்ன இருக்கின்றது, ஏன் அனைவரும் இதை தவிர்க்கின்றார்கள் என்று ஆழமாக யோசிப்பாள். ஒரு நாள் அவளுக்குள் ஒரு தீர்மானம் ஏற்பட்டது. இந்த மர்மத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என நினைத்தாள். இது குறித்து பிறரிடம் எதையும் கூறவில்லை. அடுத்த நாள் காலை பூரண சூரிய உதயத்துடன் பாயல் ஒரு சின்ன பையை எடுத்துக்கொண்டாள். அதில் தண்ணீர் பாட்டிலுடன் சிறிய உணவுப் பொருட்களும் ஒரு டார்ச் லைட்டையும் வைத்துக்கொண்டு அந்த காட்டிற்குள் செல்ல தொடங்கினாள். காட்டின் விளிம்பில் நின்று ஆழமாக மூச்சு விட்டாள். பயமாக இருந்தாலும் அவள் தைரியத்துடன் முதல் அடியை எடுத்து வைத்தாள். உயரமான மரங்கள், பறவையின் இனிய சத்தம், மென்மையான காற்று அற்புதமாக இருந்தன. இது எப்படி பேய்க்காடாக இருக்க முடியும் என்று அவள் தனக்குள் பேசிக்கொண்டாள். இத்தனை அழகான இடத்திற்கே மக்கள் பயப்படுகின்றார்களா என்று எண்ணிக்கொண்டே அடர்ந்த காட்டிற்குள் மேலும் மேலும் நடக்க தொடங்கினாள். அவளுக்கு திடீரென்று ஒரு உணர்வு ஏற்பட்டது. யாரோ அவளை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவள் உடனே சுற்றி பார்த்தாள். ஆனால் எவரும் இல்லை. இது என் கற்பனைதானா என்று அவள் குழப்பமடைந்தாள். அவள் மீண்டும் நடக்க தொடங்கினாள். ஆனால் சில அடிகள் சென்ற உடனே வறண்ட இலைகள் மிதிப்பட்ட ஒலி கேட்டது. அவள் நடுக்கம் கொண்டு திரும்பி பார்த்தாள். அங்கு கிட்டத்தட்ட 7 அடி உயரமுள்ள ஒரு விசாலமான கொரில்லா நின்று கொண்டிருந்தது. அதன் கண்களில் ஒரு மர்மம் பிரகாசமாக இருந்தது. பாயலின் இதயம் வேகமாக துடித்தது. இது தன்னை தாக்குமா என்று அவள் பயந்தாள். ஆனால் கொரில்லா எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாயல் மெதுவாக பின்னோக்கி நகர ஆரம்பித்தாள். ஆனால் அதற்குள் கொரில்லா தன் நீண்ட கையினை விரித்து அவளின் வழியை மறைத்து விட்டான். அவன் ஒரு ஆழமான குரலில் சில சைகைகளை செய்தான். அந்த சைகைகளை கவனமாக பார்த்து பாயலுக்கு ஒரு உணர்வு வந்தது. அவன் ஏதோ முக்கியமான விஷயத்தை சொல்ல முயற்சிக்கின்றான் போலிருக்கின்றது. பிறகு கொரில்லா திடீரென்று தரையிலிருந்து ஒரு பெரிய இலையை எடுத்துக்கொண்டு பாயலிடம் கொடுத்தான். பாயல் மிகவும் கவனமாக அந்த இலையை வாங்கினாள். அதில் சில விசித்திரமான குறியீடுகள் இருந்தன. அவை ஒரு மர்மமான செய்தியை சொல்வது போல் இருந்தன. கொரில்லா மீண்டும் சைகை செய்தான். அவனை பின்தொடர சொன்னது போல் பாயலுக்கு உள்ளுக்குள் உணர்வு ஏற்பட்டது. பயத்துடனும் ஆர்வத்துடனும் கொஞ்சம் தயக்கத்துடனும் அவள் கொரில்லாவை பின்தொடர தொடங்கினாள். சில நிமிடங்களில் அவர்கள் ஒரு பெரிய குகையின் முன் வந்தனர். கொரில்லா குகையின் உள்ளே விரல் காட்டியது. உள்ளே போ என்று பாயலுக்கு உள்ளுணர்வு தோன்றியது. பாயல் மெதுவாக குகைக்குள் நுழைந்தாள். அங்கு ஒரு பிரம்மாண்டமான புத்தகத்தை கண்டாள். பாயல் அந்த புத்தகத்தை எடுத்து அதன் முதல் பக்கத்தை திறந்தாள். கொரில்லா மட்டும் குகையின் வெளியே நின்று கொண்டு ஏதோ சொல்ல வருவதைப் போல் கண்களில் வலியுடன் பார்த்து கொண்டிருந்தான். பாயல் புத்தகத்தில் இருந்த எழுத்துக்களை கவனமாக பார்த்தாள். அதில் எழுதப்பட்டிருந்தது, இந்த கொரில்லா ஒரு காலத்தில் மனிதனாக இருந்தான். ஆனால் ஒரு பழமையான சாபம் காரணமாக அவன் இந்த வடிவத்தை அடைந்தான். இந்த சாபத்தில் இருந்து அவன் விடுதலை அடைய எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நபரின் உதவி தேவை. அவரால் மட்டுமே இவனுக்கு விடுதலை தர முடியும். பாயல் அதிர்ச்சி அடைந்தாள். அவளுக்கே தெரியாமல் அவள் கைகள் நடுங்கின. அவள் கொரில்லாவின் முகத்தை மீண்டும் பார்த்தாள். அவன் கண்களில் ஏதோ சொல்ல வருவது போல் இருந்தது. நம்பிக்கை, ஏக்கம் மற்றும் மர்மமான துயரம். இவன் உண்மையில் ஒரு மனிதனா? பாயல் மெதுவாக புத்தகத்தின் அடுத்த பக்கத்தை திருப்பினாள். அதில் அந்த சாபத்தை நீக்குவதற்கான முறைகள் எழுதியிருந்தன. அதில் ஒரு ரகசிய மந்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் இதை எப்படி செய்வது? பாயல் குழம்பி போனாள். அப்பொழுது கொரில்லா சைகைகள் செய்து அவளை மேலும் காட்டிற்குள் அழைத்துச் செல்ல தொடங்கியது. பாயல் கவனமாக அவனை பின்தொடர்ந்தாள். காட்டின் நடுவில் இருந்த ஒரு சிறிய ஏரிக்கரையை அவர்கள் அடைந்தனர். அந்த நீர் மிகவும் மர்மம் மிகுந்ததாக இருந்தது. கொரில்லா அங்கு நின்று பாயலை அந்த நீரை பார்க்குமாறு கூறினான். பாயல் முதலில் தயங்கினாள். பின்னர் மெதுவாக நீருக்குள் பார்த்தாள். நீரில் ஒரு மாய தோற்றம் தெரிந்தது. நீருக்குள் யாரோ அழைப்பதை போல உணர்ந்தாள். பயந்து போன பாயல் பின்னோக்கி சென்றாள். ஆனால் கொரில்லா அவளின் கையை பிடித்து அதன் கண்களில் இருந்த அமைதியால் அவளை கொஞ்சம் தைரியம் பெறச் செய்தது. திடீரென்று நீரில் இருந்த ஒரு ஆழ்ந்த அதிர்வெண் கொண்ட ஒரு குரல் கேட்டது. இந்த குரங்கின் சாபத்தை நீக்க விரும்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள மிகவும் முக்கியமான ஒன்றை நீ விட்டு கொடுக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை கேட்ட பாயல் மௌனமானாள். அவளது கண்களை அவளால் நம்ப முடியவில்லை. அவள் கண்கள் கொரில்லாவை பார்த்தன. ஒருவேளை இந்த கொரில்லாவிற்கு நான் உதவி செய்ய விரும்பினால் என்னை எந்த ஆபத்தும் சூழ்ந்து விடுமோ என்று பாயல் மனதிற்குள் நினைத்தாள். அந்த மர்ம குரல் மறுபடியும் கேட்டது. உனக்கு அதிக நேரமில்லை, உன் முடிவை உடனே எடு. பாயல் சிந்தனையில் மூழ்கினாள். அவளது மூச்சு வேகம் எடுத்தது. அவள் மீண்டும் கொரில்லாவை பார்த்தாள். அவனது கண்களில் இருந்த அன்பும் காத்திருக்கின்ற அவசர உணர்வும் அவளுக்கு ஏதோ ஒன்றை உணர்த்தியது. அந்த கணத்தில் அவள் அவனை நம்பிக்கையோடு பார்த்தபடியே இருந்தாள். மறுபடியும் அந்த குரல் ஒலித்தது. கொரில்லாவிற்கு மனித உருவம் திரும்ப பெற உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒன்றை விட்டு கொடுக்க வேண்டும். பாயல் அதிர்ச்சியில், என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஒன்று எது என்று கேட்டாள். அதை முடிவு செய்வது உன் உள்ளம். உனக்கு மிக பெரியதாக மிக பிரியமானதாக இருப்பது அதையே நீ தியாகம் செய்ய வேண்டும். பாயல் யோசிக்க தொடங்கினாள். அவளது வாழ்க்கையில் அவள் மிகவும் நேசித்தது எது? அவளுக்கு மிகவும் பிரியமானது யார்? அவளது குடும்பமா, அவளது சுதந்திரமா, அல்லது அவளது அடையாளமா? கொரில்லா அவளையே வேதனையோடு பார்த்து கொண்டிருந்தான். பாயல் ஆழமாக சிந்தித்தாள். பிறகு மெதுவாக ஆழ்ந்த உறுதியுடன் அவள் முடிவெடுத்தாள். நான் தயார். ஆனால் நான் முதலில் ஒரு உண்மையை அறிய வேண்டும். நீ யார்? உன் மீது இந்த சாபம் ஏன் வந்தது? கொரில்லா ஏரியின் நீரை காட்டியது. நீரில் ஒரு காட்சிகள் தோன்றின. பாயல் அந்த காட்சியை கவனித்தாள். கொரில்லா ஒரு காலத்தில் அருண் என்ற பெயருடைய இளவரசனாக இருந்தான். அவன் ஒரு பிரம்மாண்டமான ராஜ்யத்தின் வாரிசு. அழகு, வீரம் ஆகியவற்றில் புகழ் பெற்றவன். ஆனால் ஒரு நாள் காட்டில் வேட்டையாடச் சென்ற பொழுது ஒரு சூனியக்காரியை சந்தித்தான். இளவரசனை பார்த்ததும் அவனது அழகில் மயங்கிய சூனியக்காரி தன்னை திருமணம் செய்யுமாறு வற்புறுத்தினாள். ஆனால் இளவரசன் மறுத்துவிட்டான். என் காதலை ஏற்க மறுக்கின்றாயா? நான் உன்னை ஒரு நிரந்தரமான குரங்காக மாற்றுகின்றேன் என்று ஆத்திரம் கொண்டு அவள் சாபமிட்டாள். என்னுடைய சாபம் நீங்க ஒரு மலை போல் தூய்மையான மனம் கொண்ட பெண் தன்னுடைய மிக பெரியதை தியாகம் செய்ய வேண்டும். இந்த காட்சியை பார்த்த பாயல் அதிர்ச்சி அடைந்தாள். பாயல் கொரில்லாவை பார்த்து நம்பிக்கையுடன் கூறினாள், உன் வேதனையை நான் புரிந்து கொள்கின்றேன். நான் உனக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன். அக்குளத்தில் இருந்த மங்களமான குரல் மீண்டும் ஒலித்தது. நீ உன் தியாகத்தை செய்கின்றாய். குரங்கு மீண்டும் மனிதனாக மாறும். ஆனால் நினைவில் கொள், நீ உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமானதை இழக்க நேரிடும். பாயல் சில நொடிகள் கண்களை மூடினாள். அவள் தன் பெற்றோர்கள், கனவு, வாழ்க்கை இவை அனைத்தையும் நினைத்தாள். ஆனால் குரங்கின் துயரத்தை கண்டு அவளது இதயம் உருகியது. அவள் உறுதி பூண்டாள். நான் தயார். என் வாழ்க்கையின் மிக முக்கியமானதை தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று உறுதியாக சொன்னாள். அந்த தருணத்தில் அக்குளத்தின் நீர் அமைதியானது. திடீரென்று ஒரு ஒளி நீரிலிருந்து எழுந்து பாயலையும் கொரில்லாவையும் சூழ்ந்தது. நீ உண்மையிலேயே உன் முக்கியமானதை இழக்க தயாரா? பாயல் மெதுவாக பதிலளித்தார். நான் தயார். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் ஒளி வெகுவாக பரவியது. கொரில்லாவின் உடல் அசைந்தது, சிறிதாக மாறத் தொடங்கியது. அவனது நீண்ட கைகள், பாதங்கள் சிறியதாகின. என்ன ஆச்சரியம்! குரங்கு மனிதனாக மாறியது. அவன் இப்பொழுது ஒரு அழகான தைரியமான இளவரசனாக மாறியிருந்தான். அவன் பாயலை பார்த்து கண்களில் நீருடன் அவளுக்கு நன்றி கூறினான். நீ எனக்கு உதவி செய்வதற்காக நான் என்றும் உனக்கு கடமைப்பட்டவனாக இருப்பேன். பாயல் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே அவளது நினைவுகளில் ஏதோ ஒன்று மங்குவதை அவள் உணர்ந்தாள். அவள் தன் பெற்றோர்களை பற்றி நினைக்க முயன்றாள். ஆனால் எந்த நினைவும் பளிச்சென்று வரவில்லை. அவள் திகைத்து போய் இளவரசனிடம் கேட்டாள், எனக்கு என்ன ஆகின்றது? ஏன் நான் என் வாழ்நாளில் மிக முக்கியமான நினைவுகளை மறந்து விடுகின்றேன்? அருண் வந்து மெதுவாக பதிலளித்தார். நீ உன் வாழ்க்கையில் மிக முக்கியமானதை தியாகம் செய்தாய். உன் குடும்பத்தையும் உன் வீட்டையும் உன் பழைய வாழ்க்கையையும் மறந்து விடுவாய். இதை கேட்டவுடன் பாயல் நடுங்கினார். அருண், நான் இதை உனக்காக செய்தேன். ஆனால் இனி நான் என் பெற்றோர்களை பார்க்க முடியாதா என்று அவள் வலி நிறைந்த குரலில் கேட்டாள். அருண் அமைதியாக இருந்தான். பின்னர் மெதுவாக கூறினான், பாயல், நீ ஒரு மிகப்பெரிய தியாகம் செய்துள்ளாய். அதை என்றும் நான் மறக்க மாட்டேன். ஆனால் நான் உனக்கு சத்தியம் செய்கின்றேன். உன்னை என்றும் மகிழ்வாக வைத்திருக்க முயற்சி செய்வேன். பாயல் அழுது கொண்டே கூறினாள், என் நினைவுகளே என் வாழ்க்கையின் மிக முக்கியமான பொருள். அருண் அவளது கைகளை இறுக பிடித்தான். நான் உனக்கு வாக்களிக்கின்றேன் பாயல், எந்த துன்பமும் உன்னை தொட முடியாது. நீ என் வாழ்க்கையின் முக்கியமான பகுதி. அக்குளத்திலிருந்து ஒரு அமைதியான குரல் எழுந்தது. உங்கள் கூடல் ஒரு பெரிய நோக்கத்திற்காக அமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் தியாகத்தின் உண்மையான விளைவு விரைவில் வெளிப்படும். அந்த குரல் மறைந்தவுடன் அக்குளத்தின் சூழல் அமைதியாகிவிட்டது. பாயல் தனது நினைவுகளை முழுமையாக இழந்தாள். அருண் அவளது கைகளை பிடித்து மெதுவாக கூறினான், நீ எனக்காக செய்ததற்கு நான் என்றும் கடமைப்பட்டவன். இனி என்னுடைய கடமை உன்னை பாதுகாப்பது. நாம் இங்கிருந்து செல்லலாம் என்று கூறியபடி அங்கிருந்து புறப்பட்டனர்.
காட்டிலிருந்து நடந்து ஒரு கிராமத்தின் பக்கம் சென்றனர். ஆனால் கிராமத்தினர் அவர்களை பார்த்ததும் பதைபதைத்தனர். அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு வயதான பெண் நடுக்கம் கலந்த குரலில் கூறினாள், இது அந்த கோர மனிதன்தான். இவன் மீண்டும் திரும்பி வந்துவிட்டான். அருண் அதிர்ச்சி அடைந்தான். இல்லை, நான் இனி மனிதனாகவே மாறிவிட்டேன். இந்த பெண் எனக்கு மீண்டும் மனித உருவம் கொடுத்தாள். ஆனால் கிராமத்தினர் அவரின் வார்த்தைகளை நம்பவே இல்லை. அருண் பாயலின் தோளில் கை வைத்து, இங்கு நாம் நீண்ட நேரம் இருக்க முடியாது, நாம் உடனே செல்ல வேண்டும். நான் மனிதனாக மாறினேன், ஆனால் என்னுடைய ஆன்மா இன்னும் குரங்கு வடிவத்திலேயே இருக்கின்றது. மக்கள் என்னை ஏற்க மறுக்கின்றார்கள். இந்த சாபம் முற்றிலும் முடியவில்லை. அவன் கூறினான், நாம் மீண்டும் அக்குளக்கரைக்கு திரும்ப வேண்டும். அவர்கள் இரவு முழுவதும் காத்திருந்து மறுநாள் காலையில் அக்குளத்திற்கு திரும்பினர். ஆனால் அவர்கள் அங்கு எதிர்பாராத ஒன்றை கண்டனர். அக்குளத்தின் நீர் கருப்பு நிறமாக மாறியிருந்தது. அதிலிருந்து மர்மமான ஒலிகள் எழுந்தன. அருண் கவலையுடன் கேட்டான், நீங்கள் சொன்னது போல சாபம் நீங்கிவிட்டால் மக்கள் ஏன் இன்னும் என்னை ஏற்க மறுக்கின்றார்கள்? அக்குளத்திலிருந்து ஒரு அதிரும் குரல் எழுந்தது. உன் சாபம் முடிந்துவிட்டது, ஆனால் பாயலின் தியாகம் இன்னும் முழுமையடையவில்லை. பாயல் அதிர்ச்சியுடன் கேட்டாள், நான் ஏற்கனவே என் நினைவுகளை இழந்துவிட்டேன், இனி என்ன செய்ய வேண்டும்? அக்குளம் பதிலளித்தது, நீ உன் நினைவுகளை விட்டுவிட்டாய். இந்த சாபத்தை முற்றிலும் நீக்க நீ உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு தியாகம் செய்ய வேண்டும். அருண் கோபத்துடன் ஏரியின் பக்கம் பார்த்தான். பாயல் இதுவரை எவ்வளவோ தியாகம் செய்திருக்கிறாள், இன்னும் எதை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் என்று கர்ஜித்தான். ஏரியிலிருந்து வந்த குரல், பாயில் தன் நினைவுகளை மட்டுமே தியாகம் அளித்திருக்கின்றாள். ஆனால் உண்மையில் தியாகம் என்பது மனதின் ஆழத்திலிருந்து வர வேண்டும். அவளுடைய நிரந்தரமான இழப்பால் மட்டுமே இந்த சாபத்திற்கு முடிவு கொடுக்க முடியும். பாயல் பதற்றம் அடைந்தாள். என்ன மாதிரியான தியாகம் வேண்டும் என்று அவள் கேட்டாள். ஏரி அமைதியாக இருந்தது. பின்னர் உன் உண்மையான அன்பு என்று பதிலளித்தது. அருண் அதிர்ச்சி அடைந்தான். இது சரியில்லை. அவள் ஏற்கனவே அவளுடைய வாழ்க்கையின் நினைவுகளை இழந்து விட்டாள். இப்பொழுது அவளையே இழக்க வேண்டுமா என்று வேதனையுடன் கேட்டான். பாயல் கண்களில் நீர் பெருகியது. அவள் கவனமாக அருணை பார்த்து மெதுவாக கூறினாள், நான் என் நினைவுகளை இழந்தேன், ஆனால் என் உள்ளம் இன்னும் இருக்கின்றது. நான் உண்மையாக உனக்கு உதவ விரும்புகின்றேன். இப்பொழுது நீ முழுமையாக விடுதலையாக இருக்க வேண்டும் என்று கூறியவள் உடல் முழுவதுமாக ஒளியாகி ஏரியின் நீரில் கலந்துவிட்டது. அருண் கத்திக்கொண்டு கூறினான், இதை நிறுத்துங்கள். ஆனால் ஒளியின் சக்தி குறையவில்லை. அது மேலும் வலுவாக பரவியது. பாயலின் உடல் மெதுவாக ஒளியோடு கரைந்தது போல் இருந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு ஒளி மறைந்தது. அருண் பாயலை கட்டிப்பிடித்தான். அவள் மிகவும் மெலிந்திருந்தாள். அவன் பதற்றத்தோடு கேட்டான், பாயில், நீ நன்றாக இருக்கின்றாயா? ஆனால் அவளுடைய கண்களில் எந்த உணர்வும் இல்லை. அவள் மெதுவாக கூறினாள், இனி எனக்கு எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவும் இல்லை. என் வாழ்க்கையின் ஒரே நோக்கம் உன் பயணத்தில் உனக்கு துணையாக இருப்பது என்றாள். ஒரு விதமான வெறுமையுடன் அருண் தன்னை அறியாமல் ஏரியை பார்த்தான். என் தவறுக்கான தண்டனை எனக்கு கிடைத்து விட்டது. ஆனால் பாயல் எந்த தவறும் செய்யவில்லை. அவளுக்கு இது போன்ற தண்டனை வழங்குவது என்ன நியாயம்? ஏரி மீண்டும் அமைதியாக ஒலித்தது. அருண், இந்த சாபம் வெறும் ஒரு சாபம் அல்ல. இது உன் குடும்பத்தின் பழைய தவறுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பாயல் தன்னார்வத்தால் இந்த தியாகத்தை செய்திருக்கின்றாள். ஆனால் உண்மையில் உன் வாழ்க்கையின் சாபம் இன்னும் முடிந்துவிடவில்லை. இது ஒரு சாதாரண சாபம் அல்ல.
அருண் நடுக்கத்துடன் கேட்டான், என்ன சொல்கின்றீர்கள்? என் வாழ்க்கையில் இன்னும் மறைந்திருக்கும் உண்மைகள் இருக்கின்றதா? ஏரியின் குரல் மேலும் ஆழமாக மாறியது. உன் சாபம் வெறும் அந்த சூனியக்காரியின் கோபத்தால் ஏற்பட்டதல்ல, உன் குடும்பத்துடன் தொடர்புடையது. இன்னும் ஒரு பெரிய உண்மை இருக்கின்றது. உண்மையை அறிய நீ உன் கடந்த காலத்திற்கு திரும்ப வேண்டும். அருணின் இதயம் பயத்தால் துடித்தது. என்னுடைய கடந்த காலத்தில் என்ன இருக்கின்றது? ஏரியின் குரல் மேலும் ஆழமாக மாறியது. உன் குடும்பம் ஒரு பெரிய குற்றத்தை செய்திருக்கின்றது. அந்த மந்திரவாதி வெறும் ஒரு கருவி மட்டுமே. உன் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் உண்மைகளை தேடு. அப்பொழுதுதான் பாயல் முழுமையாக தன்னை மீட்டுக் கொள்ள முடியும். அருண் திகைத்து போனான். ஏரி மேலும் கூறியது, உன் மூதாதையர் பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மந்திரவாதியின் கிராமத்தை தாக்கினர். அவளது குடும்பத்தையும் மக்களையும் அழித்தனர். அந்த நாளில் அவள் உன் குலத்திற்கு சாபமிட்டாள். உன் தந்தை அதை தடுக்க முயன்றார். ஆனால் அந்த சாபத்தின் முழு விளைவு உன்மேல் விழுந்தது. அருண் சற்றே அதிர்ச்சி அடைந்தார். இப்பொழுதுதான் புரிந்தது, இது தனக்கான தண்டனை மட்டுமில்லை, தனது குடும்பத்தின் பாவத்தின் விளைவுமாகும். அவன் ஏரியை நோக்கி வியப்புடன் கேட்டான், என்னால் இந்த சாபத்தை முற்றிலும் நீக்க முடியுமா? ஏரி பதிலளித்தது, சூனியக்காரியை தேடி சென்று அவளிடம் மன்னிப்பு கோர வேண்டும். ஆனால் இது எளிதாக இருக்காது. அவள் இன்னும் இந்த காட்டிலேயே இருக்கின்றாள். ஆனால் அவளை தேடுவது மரணத்தை அழைப்பது போல் இருக்கும். பாயல் இப்பொழுது உணர்வுகள் இல்லாத வெறும் ஓடாக மாறிவிட்டாள். அமைதியாக கூறினாள், நான் உன்னுடன் வருவேன். அருண் அவளை தடுக்க முயன்றான். இல்லை பாயல், இது மிகவும் ஆபத்தானது. ஆனால் பாயல் உறுதியுடன் கூறினாள், என்னுடைய வாழ்க்கையின் ஒரே நோக்கம் உனக்கு உதவியாக இருப்பதே. என்னை தடுக்காதே. அவர்கள் இருவரும் ஏரியை விட்டு வெளியேறினர். இருள் சூழ்ந்த அந்த காட்டில் ஆழமான பகுதிக்கு அவர்கள் பயணம் செய்தனர். அந்த பயணத்தின் முடிவில் அவர்கள் ஒரு பழமையான குடிசையை கண்டனர். அதன் மீது செடிகள் வளர்ந்திருந்தன. அந்த குடிசையின் உள்ளிருந்து கருமையான புகை வெளியேறியது. அருண் பாயலை நோக்கி நிதானமாக கூறினான், இது அந்த இடமாகத்தான் இருக்கும். அருண் கதவை தட்டினான். உள்ளிருந்து கரகரவென ஓர் எதிர்வினை வந்தது. யார் நீங்கள்? இந்த இடத்திற்கு எவரும் வரக்கூடாது என்று தெரியாதா? அருண் கதவுக்கு அருகில் நின்று கனத்த மனதுடன் கூறினான், என் பெயர் அருண். நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வந்துள்ளேன். எங்கள் குடும்பம் செய்த தவறுக்காக நான் வெட்கப்படுகின்றேன். தயவு செய்து என்னுடைய சாபத்தை நீக்கிவிடு. கதவு திறந்தது. அந்த கதவின் பின்னால் ஒரு புதிய மந்திரவாதி வெளிவந்தாள். அவளது வெண்ணிற கூந்தல் காற்றில் பறந்தது. அவளது கண்கள் கனல் போல் எரிந்தன. மன்னிப்பு? நீ எதை நினைத்து பேசுகின்றாய்? உன் குடும்பம் செய்த கொடூரங்களை ஒரு வார்த்தையில் சுத்தம் செய்யலாம் என்று நினைக்கின்றாயா? அருண் அவளது காலில் விழுந்து வேண்டினான். நான் உன் வலியை உணர்கின்றேன். ஆனால் உன் சாபத்தால் என் வாழ்க்கை முழுவதும் அழிந்துவிட்டது. தயவு செய்து எனக்கு ஒரு வாய்ப்பு தர முடியுமா என்று வேண்டினான். மந்திரவாதி பாயலை பார்த்து, இந்த பெண் யார்? இவளும் உன் குடும்பமா? பாயல் அமைதியாக பதிலளித்தாள். நான் எனக்கு சொந்தமான அனைத்தையும் இவன் மீது அர்ப்பணித்து விட்டேன். இனி இந்த உலகத்தில் எனக்கு எந்த அடையாளமும் இல்லை. மந்திரவாதி சிரித்தாள். இந்த பெண் உனக்கு பெரிய பலமாகவும் பெரிய பலவீனமாகவும் இருக்கின்றாள். உனக்கு உண்மையாக உன் சாபத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் நீ உன் வாழ்க்கையில் மிக பெரியதை தியாகம் செய்ய வேண்டும். அருண் பதற்றத்தோடு கேட்டான், என்ன தியாகம்? மந்திரவாதி உறுதியாக கூறினாள், உன் வாழ்க்கையில் முக்கியமான இவளை நீ விட்டு செல்ல வேண்டும். அருண் அதிர்ச்சி அடைந்தான்.
பாயலை விட்டு செல்வதா? அவன் பாயலை பார்த்தான். அவளது முகம் அமைதியாக இருந்தது. அவள் உயிரிலா ஓடாகவே மாறியிருந்தாள். அருண் கனத்த சுவாசம் விட்டான். இது முடியாது. பாயில் எனக்காக அனைத்தையும் இழந்தால் நான் அவளை விட்டு செல்ல முடியாது. மந்திரவாதி சிரித்து கொண்டே கூறினாள். அப்படி என்றால் உனது சாபம் முழுமையாக நீங்காது. அப்பொழுது பாயல் அமைதியாக அருணை பார்த்து சொன்னாள், என்னுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் போய்விட்டன. உன் விடுதலை மட்டுமே எனக்கான ஒரே குறிக்கோள். உன் விடுதலையை தேர்வு செய். அருண் ஆழ்ந்த அமைதியில் இறங்கினார். பின்னர் அவன் மந்திரவாதியை நோக்கி சொன்னான், நான் என் மிகப்பெரிய தியாகத்தை செய்ய தயார். உடனே சூனியக்காரி தனது குடிலுக்குள் சென்று ஒரு பிரகாசமான பானம் நிரம்பிய கலசத்தை எடுத்தாள். இந்த கலசத்தில் ஒரு மாய கலவை இருக்கின்றது. இதை நீ குடித்தவுடன் நினைவுகள் மங்கத் தொடங்கும். நீ பாயலை முழுமையாக மறந்து விடுவாய். ஆனால் இதன் விளைவு உன் மனதிலும் உடலிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அருண் கலசத்தை தனது கைகளில் பிடித்து பாயலின் கண்களை கவனித்தான். இதை உனக்காக செய்யவில்லை, உன் தியாகத்தை பொருள்படுத்துவதற்காக செய்கின்றேன். எனது முடிவால் உனக்கு எந்த துன்பம் ஏற்பட்டிருந்தாலும் என்னை மன்னித்து விடு. பாயல் மெதுவாக ஒரு சிறிய புன்னகையுடன் கூறினாள், உன் விடுதலைக்காக நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். என் தியாகத்தால் உனக்கு முழுமையான விடுதலை கிடைக்கும் என்றால் அதை உனக்காக செய்வேன். அருண் ஆழமாய் மூச்சை இழுத்து கொண்டு கலசத்தில் இருந்த பானத்தை அருந்தி விட்டான். அவனது தலை சுற்ற ஆரம்பித்தது. அவனது கண்கள் படர்ந்தன. பாயல் அவனை ஆதரிக்க வந்தாள். ஆனால் சூனியக்காரி அவளை தடுத்து அவனை தொடக்கூடாது. இந்த பயணத்தை அவன் தனியாக எதிர்கொள்ள வேண்டும். அருணின் நினைவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக மங்கத் தொடங்கின. அவன் கொரில்லாவாக மாறிய நாட்கள், பாயலின் தியாகம், அவளது கண்களில் இருந்த இறுதி பார்வை, இவை அனைத்தும் மங்கி தொலைந்தன. ஒரு சில மணி நேரத்திற்கு பிறகு அருண் தனது கண்களை திறந்தான். அவன் முற்றிலும் மாறியிருந்தான். துயரம், வலி எதுவும் இல்லாத முகம். ஆனால் அவனது பார்வையில் ஒரு ஆழமான பொறுமை இருந்தது. அவன் சுற்றிலும் கவனித்து பார்த்து, நான் இங்கே எப்படி வந்தேன்? இந்த பெண் யார் என்று கேட்டான். சூனியக்காரி ஒரு சிறிய புன்னகையுடன் கூறினாள், நீ இப்பொழுது முழுமையாக விடுதலையானாய். உன் சாபம் முடிந்துவிட்டது. அருணின் கண்கள் பாயலை நோக்கின. ஆனால் பாயலின் கண்களில் கண்ணீர் இல்லை. அருண் சூனியக்காரிக்கு நன்றி கூறி ஒரு முழுமையான மனிதனாக அந்த காட்டிலிருந்து வெளியேறினான். அருண் இப்பொழுது முழுமையாக சுதந்திரமானவன். ஆனால் அவனுக்கு எந்த உண்மையும் தெரியாது. பாயல் சூனியக்காரியிடம் கேட்டால், இனி எனது வாழ்க்கை எப்படி இருக்கும்? சூனியக்காரி அவளை பார்த்துவிட்டு மெதுவாக கூறினாள், நீ இப்பொழுது ஒரு மர்ம சக்தியாக மாறிவிட்டாய். உன் ஆத்மா இந்த காட்டிலேயே தங்கி இன்னும் பலரின் வாழ்க்கையில் ஒளியை சேர்க்கும். பாயல் அமைதியாக சிரித்தபடி கூறினாள், இதுதான் என் விதி என்றால் நான் இதை முழுமையாக ஏற்கின்றேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.